வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழில் மொழியோடு விளையாடு பகுதியில் இருக்க அறிந்து பயன்படுத்துவோம் பார்க்கலாம். இணைச்சொற்கள் அறிந்து பயன்படுத்துவோம்ல இணைச்சொற்கள். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும், அவற்றை இணைச்சொற்கள் என்கிறோம். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும், அவற்றை இணைச்சொற்கள் என்கிறோம். எடுத்துக்காட்டு, தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள். பாராட்டி சீராட்டி என்பது இணைச்சொற்கள். இணைச்சொற்கள் மூன்று வகைப்படும். அவை நேரிணை, எதிரிணை, செறியிணை. இணைச்சொற்கள் மூன்று வகைப்படும். அவை நேரிணை, எதிரிணை, செறியிணை. ஒரே பொருளை தரும் இணை நேரிணை எனப்படும். ஒரே பொருளை தருவது நேரிணை. எடுத்துக்காட்டு, சீரும் சிறப்பும் பேரும் புகழும். சீரும் சிறப்பும் ஒரே பொருளை தருகிறது. பேரும் புகழும் ஒரே பொருளை தருகிறது. ஒரே பொருளை தரும் இணை நேரிணை. எதிரெதிர் பொருளை தரும் இணை எதிரிணை எனப்படும். எதிரெதிர் பொருளை தருவது எதிரிணை. எடுத்துக்காட்டு, இரவு பகல், உயர்வு தாழ்வு. இரவு பகல் எதிரெதிர் பொருள், உயர்வு தாழ்வு எதிரெதிர் பொருள். பொருளின் செறிவை குறித்து வருவன செறியிணை எனப்படும். பொருளின் செறிவை குறித்து வருவன செறியிணை எனப்படும். எடுத்துக்காட்டு, பச்சை பசேல், வெள்ளை வெளேர். அடுத்து அறிந்து பயன்படுத்துவோம்ல மரபு தொடர்கள் பார்க்கலாம். நாம் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்களை பயன்படுத்துகிறோம். அத்தொடர்கள் நம்முடைய கருத்துகளுக்கு வலு சேர்க்கின்றன. சில மரபு தொடர்களுக்கு நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு, திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. கொடிகட்டி பறத்தல் என்பதன் பொருள் புகழ்பெற்று விளங்குதல். கொடிகட்டி பறத்தல் புகழ்பெற்று விளங்குதல். அவர் ஓர் அவசர குடுக்கை. அவசர குடுக்கை என்பதன் பொருள் எண்ணி செயல்படாமை. பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல்.